நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுவோம். இந்த வீடியோவில் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு எழுபத்தி ஐந்து வயது வரை சலுகை மாற்றம் Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியர்கள், எந்தெந்த பென்ஷன் திட்டத்தின் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் பென்ஷன் வழங்கக்கூடிய வயதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, கிடைக்கக்கூடிய சலுகைகளின் வயது அதிகரிக்கப்பட்டுள்ளதா, என்ன வகையான மாற்றங்கள் அதிரடியாக கொண்டு வரப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான நன்மைகள் கிடைக்கும், என்ன வகையான சலுகைகளை அதிகமாக பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து ஓய்வூதியம் வாங்குபவர்கள் கிடைக்கக்கூடிய பென்ஷன் சலுகை மற்றும் மட்டுமின்றி பல ஓய்வூதிய திட்டங்களும் நடைமுறையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய சலுகைகள், புதிய நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தேசிய பென்ஷன் திட்டத்தில் தற்போது புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதன்படி N P S சந்தாதாரர்களுக்கான ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தால் P F R D A அனுமதிக்கப்படும் முறை மூலம் ஓய்வூதியம் பெறுவோர் தங்கள் நிதியில் அறுபது சதவீதம் வரை எடுத்துக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கு P F R D A வாங்கும் சிஸ்டமேட்டிக் லம்சம் பணம் திரும்பப் பெறுதல் S L W வசதியின் மூலம் இந்த அனுமதி வழங்கப்படுகிறது. அதாவது N P S உறுப்பினர்கள் தங்கள் முழு ஓய்வூதிய நிதியில் அறுபது சதவீதம் வரை மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது வருடாந்திர அடிப்படையில் அவர்கள் எழுபத்தி ஐந்து வயதை அடையும் வரை திரும்பப் பெற அனுமதிக்கிறது. தற்போதைய வழிகாட்டுதல்களின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட அல்லது ஓய்வு பெற்ற சந்தாதாரர்கள் எழுபத்தி ஐந்து வயது வரை வருடாந்திர பணத்தை எடுப்பதையும் மொத்த தொகையை மாற்றுவதையும் ஒத்திவைக்கலாம். மொத்த தொகையை ஒரே நேரத்தில் அல்லது வருடாந்திர அடிப்படையில் திரும்பப் பெற உங்களுக்கு விருப்பம் உள்ளது என்றால் உங்கள் வசதிக்கு ஏற்ப அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அறுபது வயதை எட்ட இருக்கும் அல்லது திட்டத்தை விட்டு வெளியேற நினைக்கும் அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் N P S அதிகாரிகள் புதிய S L W வசதி குறித்து தெரிவிக்க வேண்டும் என்று P F R D A கேட்டுக்கொண்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் N P S முதலீட்டாளர்களுக்கான K Y C தொடர்பான நடைமுறைகளை மேற்பார்வையிடும் மத்திய ரெக்கார்ட் கீப்பிங் ஏஜென்சிகளை P F R D A புதிய திட்டத்தை பற்றி தங்கள் சந்தாதாரர்களுக்கு தெரிவிக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அக்டோபர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று P F R D A இந்த புதிய மொத்த தொகை திரும்பப் பெறுதல் தேர்வில் பிரத்யேக வசதிகள் மற்றும் பெனிஃபிட்களை கோடிட்டு காட்டும் ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. நிலையான பணப்புழக்கங்கள், ஆண்டு தொகையுடன் சேர்த்து செல்வத்தை கட்டியெழுப்பும் திறன் மற்றும் நிதியை திரும்பப் பெறுவதற்கான வரி சலுகைகள் உள்பட இது பல கூடுதல் நன்மைகளை வழங்க இருக்கின்றது. இந்த தகவல்கள் பற்றி, மாற்றங்கள் பற்றி, கூடுதல் சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனை உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.